Welcome to Wrestling Crazy. நான் உங்க ஆனந்த். இந்த வீடியோவில் இப்போ நடந்து முடிஞ்ச மண்டே நைட் ரால செத் ராலன்ஸும் கோடி ரோட்ஸும் என்ன பேசுனாங்க அப்படின்றத அப்படியே நம்ம தமிழில் பார்க்க போகிறோம். ஸோ ராவோட மிட்ல வந்து பார்த்தீங்கன்னா Cody Rhodes ரிங்குக்குள்ளே வராரு. ரிங்குக்குள்ளே வந்த உடனே Cody Rhodes எப்பவும் போல ஒரு ப்ரொமோ கட் பண்ணுறாரு. ஸோ அந்த இடத்துல நான் எதை பற்றி பேசணும் அப்படின்னு எனக்கு தெரியும். ராக் போன வாரம் வந்தால் எனக்கு ஒரு ஆஃபரை கொடுத்தான். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவனோட சாம்பியனாக நான் இருக்கணும்னு சொல்கிறான். அதுலேயும் என்னோட வந்து சோலை வந்து பார்த்தீங்கன்னா ராக் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறான் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த இடத்துல Cody Rhodes அதை பற்றி பேசுகிறாரு. ஸோ எனக்கு இது பெரிய விஷயமா இல்லை, என்னோட ஒய்ஃப், என்னோட சிஸ்டர், ஸோ என்னோட ஃபேமிலி, என் சொந்தக்காரங்க எல்லாருக்கும் இது ஒரு பெரிய ஒரு அடியாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ அவங்க எல்லாரும் இதை நினச்சி வந்து பார்த்தீங்கன்னா பயந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் டபிள்யூக்கு வரும்போது ஸோ என்ன கொண்டாடுனது நீங்கள், ரெசல்மேனியாவில் எனக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்தது நீங்கள், குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ரெசல்மேனியாவில் நான் சாம்பியன் ஆகணும்னு ஆசைப்பட்டது நீங்கள். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ராக்கு நீ சாம்பியனாக இரு, எந்த மேட்சுமே விளையாடாமல் நீ சாம்பியனாக இரு அப்படின்ற மாதிரி ராக் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட இப்போ சொல்கிறான் அப்படின்ற மாதிரி சொல்ல அந்த இடத்துல ரொம்பவே ஷாக்கிங்காக Seth Rollins உள்ள வராரு. உள்ள வந்த உடனே Seth Rollins வந்து பார்த்தீங்கன்னா நான் எலிமினேஷன் சேம்பர் மேட்ச்ல இருக்கேன், அதை வின் பண்ணி உன் கூட ரெசில்மேனியாவில் மோதுறதெல்லாம் நான் இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி ராக்கு உனக்கு ஒரு ஆஃபரை கொடுத்தா அதை பற்றி நீ என்ன நினைக்கிற, நீ என்ன முடிவு எடுத்திருக்க அப்படின்ற மாதிரி Seth Rollins பேச ஆரம்பிக்கிறாரு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீயும் நானும் போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக ரெசில்மேனியா மெயின் ஈவெண்ட்ல சந்திச்சோம். அதுக்கப்புறம் நீயும் நானும் இப்போதான் இந்த ரிங்குக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா நிற்கிறோம். போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் சேர்த்து ராக்கை எதிர்த்தோம், பிளட் லைன் எதிர்த்தோம், ரோமன் ரிங்ஸை எதிர்த்தோம். ஸோ எல்லாத்தையும் எதிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போட்டோம். ஸோ இப்போ ராக்கு திரும்ப வந்துட்டான். ஸோ அவன் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு ஒரு ஆஃபர் தரான் அப்படின்னு சொல்லிட்டு நீ அதை வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கஸ் பண்ணாத அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா Seth Rollins வந்து பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிக்கிறாரு. நான் உங்ககிட்ட பேசணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் இந்த கான்வர்சேஷன் வேற எங்கேயோ போகுது. ஸோ எனக்கு நீ வந்து பார்த்தீங்கன்னா அறிவுரை சொல்ல வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஆஃபர் கொடுத்துருக்கான், உனக்கு ஆஃபர் தரல அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து பேசுறியா அப்படின்ற மாதிரி Cody Rhodes வந்து பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிக்கிறாரு. நீ ஸோ உன்னை பற்றி எனக்கு தெரியும், ஸோ என்னை பற்றி உனக்கு தெரியும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீ வந்து பார்த்தீங்கன்னா ஷீல்டில் இருக்கும்போது நீ ஷீல்டுக்கே துரோகம் பண்ண, அத்தாரிட்டியில் போய் ஜாயின் பண்ண, ஸோ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா Seth Rollins முன்னாடி பண்ண அந்த தப்பை பற்றி பேசுறாரு. இப்போ என்னமோ நீ நல்லவன் மாதிரி வந்து ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறிவுரை சொல்கிற, ஸோ இதுக்கு முன்னாடி நீ எவ்வளோ பெரிய துரோகம் பண்ணியிருக்க, ஸோ இந்த கம்பெனிக்காக உன்னை நம்பின இந்த ஃபேன்ஸுக்காக நீ அத்தாரிட்டியோட ஜாயின் பண்ணி ரோமனுக்கு துரோகம் பண்ணி, ஸோ இந்த மாதிரியான விஷயம்லாம் எனக்கும் தெரியும் உனக்கும் தெரியும், நீ வந்து எனக்கு எதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லாத அப்படின்ற மாதிரி சொல்ல அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா Seth Rollins வந்து பார்த்தீங்கன்னா சரிதான், நீ சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா சரிதான், நான் பண்ண தப்பு வந்து பார்த்தீங்கன்னா நீ பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் சொல்கிறேன். நான் அந்த தப்பை பண்ண பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதை நினச்சி நினச்சி நான் இன்னமும் ஃபீல் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பல வருஷம் ஆச்சு அதை வந்து பார்த்தீங்கன்னா மறக்கடிக்கிறதுக்கு. இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு வடுவாக வந்து பார்த்தீங்கன்னா எனக்குள்ளே இருக்குது. ஸோ நான் பண்ண தப்பை நீ பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் சொல்கிறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா எலிமினேஷன் சேம்பர் மேட்சை வின் பண்ணி ரெசில்மேனியாவில் உன் கூட மோதணும். உன் கூட மோதும் போது ஸோ நீ வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மா இல்லாத ஒருத்தவனோட நான் மோத விரும்பலை. ஸோ ரெசில்மேனியா தேர்ட்டி எயிட்ல என்னை பீட் பண்ண கோடி ரோட்ஸோட நான் மோத விரும்புகிறேன். ஒத்த கையை வச்சுக்கிட்டு ஹெல் இன் த செல்ல என்ன பீட் பண்ண கோடி ரோட்ஸோட மோத ஆசைப்படுறேன். ரெசில்மேனியால நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பிளட் லைன் ராக்கை வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்த அந்த கோடி ரோட்ஸோட நான் வந்து பார்த்தீங்கன்னா மோத ஆசைப்படுறேன். ஸோ இதை தான் நான் சொல்கிறேன். நான் சொன்ன தப்பை வந்து பார்த்தீங்கன்னா நீ செய்யாத அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸுக்கு Seth Rollins சொல்கிறாரு. உடனே Cody Rhodes வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நீ ஷீல்டாக இருந்தால் எல்லாம் ஓகே தான். ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து பார்த்தீங்கன்னா நான் கன்சிடர் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த இடத்துல ராக்கோட ஆஃபரை வந்து பார்த்தீங்கன்னா ஸோ Cody Rhodes ஏற்றுக்க கூடாது அப்படின்ற மாதிரி Seth Rollins வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு போறாரு.